Volkswagen Vento ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு owner, Highline diesel, top model, airbag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின், ஏசி, பாடி எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியில் எதுவும் வேலை கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு கொடுத்துடலாம். Volkswagen Vento ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு owner, Highline diesel, top model, airbag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின், ஏசி, பாடி எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியில் எதுவும் வேலை கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு கொடுத்துடலாம். Volkswagen Vento ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு owner, Highline diesel, top model, airbag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின், ஏசி, பாடி எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியில் எதுவும் வேலை கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு கொடுத்துடலாம்.